Want you to waste a moment. Bring your A game, come on and own it. Lost and found, you're a hound so thirsty. The smell of red makes you
Kuriakose sir
இங்க இல்ல, வெளியே போயிருக்காங்க.
hungry and nasty.
என்ன இங்கே வர சொல்லியிருந்தாரு காலையில். வர சொல்லியிருந்தார். ஓகே, ஒரு நிமிஷம். ம், இது செட்டப்பு தான். ஆ சார், நான் இங்கே வந்துட்டேன். ஆ, உள்ள வெயிட் பண்ணுமா சார்? எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. ஆ சார், ஓகே சார், என்னை உள்ளே வெயிட் பண்ண சொன்னார். கிளைண்ட்ஸை டீல் பண்ணுறதுக்கு பேங்க்கில் எனக்கு அப்புறம் தான் எல்லாரும். ஹனி குரியாக்கோஸ் சாருக்கு என்ன உறவு முறை?
நான் உங்களுக்கு யாரும் இல்லை.
ஆ, அப்போ அது ஓகே. இல்லை, உறவு முறை இல்லைன்னா நீங்கள் எப்படி இங்கே?
நான் இப்படிதான் யாரும் இல்லாத ஃப்ளாட்ல கூட வருவேன்.
அப்படி சொல்லு, டென்ஷனாக வேண்டாம். ஜஸ்ட் ஒரு பாஸாக தான் கேட்டேன். ஹனி ரொம்ப டிஃபென்சிவ்ல.
ம் இல்லை, நான் பயங்கர offensive.
Counter, I like it. Sir கூப்பிட்டு தான் வந்தீங்களா?
கூப்பிட்டாலும் வருவேன், கூப்பிடலனாலும் வருவேன். ம்
அப்போ நீ யாருன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு.
But I am not a call girl.
இல்லை, நான் நான் அப்படி சொல்லவே இல்லை.
ம் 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 ம்
இல்லை, ஒரு நிமிஷம்.
ம்
இந்த நேரத்தில் இது வேற. ஓ, இதை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். கிளைண்ட்டு தான், கிளைண்ட்டு.
ம்
ஹாய் டியர்ஸ், அன்பை நாம தேடி போக வேண்டியது இல்லை. எதிர்பார்க்காமல் கிடைக்கும் பொழுது அதை நாம நல்லா அனுபவிக்கணும். ஒவ்வொரு நிமிடமும் நாம சந்தோஷமா இருக்கணும். இதைத்தான் நானும் ஓசோவும் சொல்றது.
இந்த செட்டப் எனக்கு பிடிச்சிருக்கு,
ம்
அப்படிதானே? ஆ, பிடிச்சிருக்கா?
ம்.
அ, அ,
ம்.
அ, அ,
நான் ஒரு விஷயம் சொல்லட்டா?
ம்.
எனக்கு இந்த கொரியா கோஸ்லாம் தெரியாது.
அப்போ நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
ம்.
கொஞ்சம் முன்னாடி குரியாக்கோஸ் சாரை கூப்பிடும்போது ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருந்துச்சு.
ம்.
நான் சும்மா பொய் சொன்னேன்.
ம். ம். ம்.
உன்னை பார்த்தப்போ. அப்போ என்ஜாய் பண்ணலாமா?
ம். இப்பவா?
ஆமா. ஓ ஓ ம். ஆ ஊ அ, அ,
I don't want you to waste a moment. Bring your A game, come on and own it. Lost and found, you're a hound so thirsty. The smell of red makes you hungry and nasty.
ம்.
குரியாக்கோ சார் இல்லையா?
இல்ல, இங்க இல்ல, வெளியே போயிருக்காங்க.
ம் மேம், நான் அந்த யூஸ்டு ப்ரீமியம் கார் ஷோரூம்லேருந்து வரேன். நான் சார்கிட்ட கொஞ்சம் என்னடா இது?
என்னடா?
டேய் பாலு, நான் ஒரு சூப்பரான ஃபிகரை பார்த்தேன்டா இங்க அந்த குரியாக்கோஸ் சார் வீட்டில்.
ஆஹா, அந்த பொண்ணுகிட்ட பேசுனியா?
இல்லடா. ஆ, பார்த்தா அந்த ஆளோட பொண்ணு மாதிரி தெரியுது. அந்த ஆள் இல்லைன்னு டக்குன்னு கதவு சாத்திட்டாடா.
டேய், சார் என்ன அங்க வெயிட் பண்ண சொன்னாங்கன்னு அந்த பொண்ணுகிட்ட சொல்லி திரும்பவும் போடா. இதெல்லாம் மாடா சொல்லிட்டு இருக்கணும்.
அதெல்லாம் கேவலமாக இருக்கும்டா.
கேவலம்னா பேசாம நீ போய் பனகல் பார்க்கல உட்காரு. அங்க புதுசா ரெண்டு சிலை வச்சிருக்காங்க. நான் சாண்ட்ரா ஜேக்கப்ப போய் சிறப்பா பார்த்துட்டு வந்துடுறேன். நீ கொஞ்சம் போனை விட சாமி. இங்க சாண்ட்ரா ஜேக்கப்.
ஆமா தம்பி, அது நான் தான்.
உங்ககிட்ட நான் சொன்னேன்ல சார் இல்லைன்னு?
ஆ சாரா, அப்போ நீங்கள் ஒரு பொண்ணு இல்லையா?
இல்ல.
ஆ, கீழே லாபில இருந்து சாருக்கு கால் பண்ணப்போ பாலு சொன்னா உள்ளே வெயிட் பண்ணுன்னு.
பாலுவா?
ஆ இல்லை, அந்த குரியாக்கோஸ் சார்.
சார் அப்படி சொல்லியிருக்க மாட்டாரே.
நான் எதுக்கு மேம் போய் சொல்லணும்? சார் தான் அப்படி சொன்னார், உள்ளே வந்து உக்காருன்னு.
அப்படி சொன்னாரா?
ம்.
ம், அப்ப வா உள்ள உட்கார்.
ஆ thank you madam. கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா?
ஜூஸ் தரட்டுமா?
ஆ பரவாயில்ல.
ஆஸ்திரேலியால இருந்து பேரக்குட்டி வராங்க.
ஓ,
அவன் ஓட்டி விளையாட ஒரு கார் இருந்தா நல்லா இருக்கும்ல, அதனாலதான் உன்னை கூப்பிட்டேன்.
நல்லா இருக்கும்.
யாரு கேர்ள் ஃப்ரெண்டா? அப்போ இந்த சீனியர் சிட்டிசன் டிஸ்கவுண்ட் ஸ்கீம் ஏதாவது இருக்கா?
சாண்ட்ரா.
பைசா கம்மி பண்ணி வாங்கறதுக்கு.
சீனியர் சிட்டிசனுக்கு டிஸ்கவுண்ட் ஸ்கீமு இருக்கு.
ம். ஆ.
இப்போ சொல்கிறேன். கடவுளே.
இது பென்ஸு,
ஆ
இது பிஎம்டபிள்யூ. இனி எனக்கு தேவைப்படுறது ஓடி தான்.
ஆ
ஓடிக்கு டிஸ்கவுண்ட் இருந்தா ஓகே. ஓடின்னு சொல்லும்போது ஓடுறீங்களே, ஐயோ டேய் ஓடி போயிட்டானே, ஐயோ.
சாமி.
இந்தா.
ஆ ஜூஸு.
இதா இருந்தது.
ம் பயந்து போயிட்டேன்.
ம்.
இந்த கிளாக் என்ன இப்படி?
ஆ, அது இங்க இருக்க ஒரு சின்ன செட்டப் தான்.
ஆ, சார் எப்போ வருவார்?
ம். நீங்க தானே சார் கிட்ட ஃபோன்ல பேசுனீங்க, அப்புறம் எனக்கு எப்படி தெரியும்?
ம், yes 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 correct.
ம்.
My name is Jerry. உங்கள் பேர் என்ன? ஆ,
Honey.
Honey, nice name. சாரோட ரிலேட்டிவா நீங்கள்?
ஜெரிக்கு எல்லா டீட்டெயில்ஸும் தெரியணுமா?
இல்லை, நாங்கள் இங்கே ஷோரூமோட மார்க்கெட்டிங் பர்பஸ்க்காக தான். ஆ, நீங்கள் உட்காருங்க. சார் வர வரைக்கும் நம்ம பேசிகிட்டு இருப்போம். ம்.
என்ன பேச சொல்ற?
ஆ, புதுசாக கார் வாங்க ஏதாவது பிளான் இருக்கா? உட்காருங்க. பிளான் இருக்கா?
இப்போ அந்த மாதிரி ஏதோ பிளான் இல்லை.
இல்லை,
இருந்துச்சுன்னா கண்டிப்பா சொல்றேன்.
அப்போ சொல்லுவீங்க. ஆ, ஒன் செகண்ட்ங்க.
மச்சான் ராஜா பேசுறேன்டா.
என்ன மச்சான்
நம்ம கேதரினுக்கு ஒருத்தரை பிடிச்சிருக்குடா.
ஃபோன் வைடா டேய்,
நான் சொல்றது கேளு.
எனக்கு இன்னொரு ஆள் செட் ஆயிடுச்சு. உனக்கு வேற வேலை இருந்தால் பாடுற மாரி.
ஆ, என்னாச்சுடா? ஆ ஆ.
மார்க்கெட்டிங்.
ஆ.
இப்படி அஃபிஷியலாக இருக்க வேண்டாம், ஏதாச்சும் பேசிட்டு இருக்கலாமா சார் வர வரைக்கும்? நமக்குள்ள ஒரு வைபு செட் ஆகும்ல. ம். அப்புறம் பாலு சாரை பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லிட்டான்.
ம்.
சார் கூப்பிட்டு தானே வந்தீங்க? ம், பார்த்தோன்னே தெரிஞ்சிடுச்சு. Good starting.
ஆ.
Kuriakose சாருன்னு நினைக்கிறேன்.
ம். ஆ, நான் நான் பார்த்துட்டு வரேன்.
ஆ, சாரா?
ம் ம்.
இல்லையா? அப்போ ஓப்பன் பண்ண வேண்டாம். ஹனி கூட என்ன பார்த்தா என் இமேஜ் போயிடும்.
ஒரு நிமிஷம், கொஞ்சம் வரீங்களா? ஒரு நிமிஷம்.
சார் சார் இல்லையா?
இல்ல.
ஐயோ, என்னை வர சொல்லியிருந்தாங்களே ஒரு டாக்குமெண்ட் விஷயமா பேசணும்னு.
ஆ, யாரு?
நான் ஜெயதேவன், இங்கே குரோம்பேட்டை ஸ்டேஷனோட எஸ்ஐ தானா? சார் இல்லையா?
ஆ, கொரியகோஸ் சார் இங்க இல்ல, வெளியே எங்கேயோ போனாரு. எப்போ வருவாருன்னு.
இல்லை, நீங்கள் குரியகோஸ் சார்னு சொல்லும்போது நீங்கள் வந்து சாருக்கு வேண்டியவங்க இல்லையா? நீங்கள் யார் அப்போ?
நான் நான் ஹனி, சாரோட ஒரு ஃப்ரெண்டு.
நான் வருவேன்னு சொல்லலையா?
இல்லை.
புரிஞ்சுதா? எதுவும் சொல்லலையா? கிஃப்ட்டுன்னுலாம் சொல்லிட்டு சார் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணலையா?
ஆ, டக்குன்னு பார்த்ததும் ஞாபகம் இல்லை.
ஆ ஆ ஆ நானே கிஃப்ட்டுன்னு சொல்லும்போது இவ்வளோ நல்ல கிஃப்டா இருக்கும்னு நினைக்கல. கிஃப்ட்டு
ஆ ஆ
எனக்கு தான், நான் தான்.
ஆ
டக்குன்னு பார்த்தோன்னே தெரியலல்ல, நான் இன்னைக்கு வரேன்னு சொல்லியிருந்தேன்.
ஆ ஆ எனக்கு இப்பதான் புரிஞ்சுது.
ஓ, இப்போ புரிஞ்சிடுச்சுல.
ஆ, புரிஞ்சுது.
சாரிங்க, எனக்கு ஒரு ஆசை தான், ஒரு வருஷமா இப்படிலாம் பண்ணி அந்த ஒரு ஆர்வம் தான்.
பரவாயில்ல. ஆ, நானும் சாரி, கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணோம்ல.
பின்ன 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 அது வேணும்ல, அதுக்காக தானே நம்ம.
ஆ, ம், பரவாயில்ல பரவாயில்ல.
சாரி, எதுவும் நினச்சிக்காதீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, என்னோட ஒய்ஃபை அங்கே ஒரு டெக்ஸ்டைலில் விட்டு வந்தேன்.
ஓ,
அதுக்கு இடையில தான் இது முன்னாடியே பிளான் பண்ண ஒரு விஷயம் தானே,
பரவாயில்ல, உட்காருங்க.
அதனால தான் இது. இல்லைன்னா இந்த குழப்பம் எதுவும் வந்திருக்காது. இந்த டிராஃபிக்ல வந்து மாட்டினதுனால இன்னும் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா நான் இங்கே வந்துட்டு திரும்பி போகணும்ல.
ஆ,
இந்த சாரு இப்போ வருவாரா?
இப்போ இப்போ வரணும்னு அவசியம் இல்லைல்ல.
இல்லை இல்லை, இப்போ அவர் வரணும்னு அவசியமே இல்லைல்ல.
குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டு வரட்டா?
ஏய் வேண்டாம், இல்லை இருக்கட்டும்.
ஒரு பாதாம் மில்க் குடிங்க. சார் டெய்லி குடிக்கிறது தான், அவர் டெய்லி குடிப்பாரு.
எதுக்கு? உபயோகமா இருக்கும், பாதாம் மில்க் தானே.
ம் ம் நான் எடுத்துட்டு வரேன்.
ஆ ஓகே சரி.
ஆ
இல்ல பாதாம் மில்க்னு சொன்னீங்க.
ஆ, இது ஒரு ஸ்பெஷல் ஐட்டம், நல்லா இருக்கும்.
சாரோடதுல சார் ஒரு வெரைட்டியான ஆளு, ஸ்பெஷலா இருக்கும்.
இல்ல, இனி வரும்போது அவசர அவசரமா வராதீங்க, நமக்கு கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ண டைம் வேணும்ல.
நான் சொன்னல, இது அதனால நடந்ததுதான்.
பரவாயில்ல. ஆம், எனக்கு ஒரு பத்து நிமிஷம் டைம் தருவீங்கல்ல?
ஆ ஓகே.
ஃப்ரெஷ்ஷாக.
ஆ ஆ சரி சரி சரி. ஆ
பத்து நிமிஷம் கழிச்சு பெட்ரூம்க்கு வந்தா மட்டும் போதும்.
ஆ ஓகே.
ம் சரி.
Ah Sir சாவி.
Good morning sir. Morning sir.
ஆ கீ தானே. ஆமாம், அந்த சீனியர் மேனேஜர் லீவுடா, அதனால இது என் வேலை தான்.
ஆ
கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணுங்க.
சீக்கிரம் திறங்க. நீ போய் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி வை.
ஆ வண்டி ஸ்டார்ட் பண்ணுறேன்.
சீக்கிரம் போ, கடையை மூடிடுவாங்க.
ஆ ஆ வீட்டுக்கு போயிட்டு தான் போகணும்.
ஓ, இவ்வளோ நேரமா?
Okay sir. Okay sir.
ஆ Kalyani, plan பண்ணிட்டியா?
சாவி ரோனிக்கிட்ட இருக்கு.
அப்போ அவ எங்க?
சார் நான் எதுவும் பண்ணல சார்.
அவ எங்கன்னு சொல்றா?
அவதான் என்ன இந்த ரூமுக்கு கூட்டிட்டு வந்தா.
சார் ஃப்ளாட் மாதிரி வந்துட்டேன்.
இது யாரு? இது யாரு?
ஆ, எனக்கு தெரியாது சார். நான் அந்த ஃப்ளாட்டுக்கு first time sir.
ஓ.
Sir father.
நண்பர்களே, வாழ்க்கையில என்ஜாய் பண்ணிட்டே இருக்கணும். வாழ்க்கையிலையும் இறப்புலையும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். இதுதான் நானும் ஓசோவும் சொல்ற நீதி.